கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை யாத்திராகமம் நாற்பது முப்பத்தி நான்கு. அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. Exodus forty thirty four. Then the cloud covered the tabernacle of meeting and the glory of the Lord filled the tabernacle என்று வாசிக்கிறோம். எப்பொழுது வாசஸ்தலத்தின் பணிகள் அனைத்தும் நிறைவேறி முடிந்ததோ அந்த நேரத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் அனைத்து பணிகளையும் மோசே முடித்த பொழுது, தேவனுடைய திட்டத்திற்கு முழுமையாக கீழ்ப்படிந்த பொழுது, தேவனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி முடித்த பொழுது, யாதொரு குறைவும் இல்லாமல் பணிகள் முடிந்த பொழுது மேகம் கூடாரத்தை மூடினது, மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று என்று வாசிக்கிறோம். தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியானவர். மோசே, தேவனுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆசாரிப்பு கூடாரத்தின் பணியை முடிப்பதற்கு காணிக்கைகளை கொடுத்து இந்த பணிகளை நிறைவேற்றி முடித்த தருணத்திலே தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் மேகம் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை மூடி நிரப்பியது என்று வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.